மூக்கல்ல கிரேவி செஞ்சுக்கலாம்ப்பா. அதுக்கு ஒரு கடாய் வச்சு அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடு ஏறட்டும். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சூடு ஏறிடுச்சு, நல்லா வெடிக்குது சோம்பு. சோம்பு சேர்த்தோம்னா நல்லா வாசமாக இருக்கும், அதனால தான். கறிவேப்பிலை ஒரு கொத்தும், பச்சை மிளகாய் ரெண்டும் கீரியும், அப்புறம் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வந்து ஒன்றும் பாதியமாக மிக்சியில் ஓட்டி எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ இது மூணையும் நல்லா வதக்கலாம். இந்த மூக்கல்ல கிரேவிக்கு இது போல் செஞ்சோம்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்குனாலும் தொட்டுக்கலாம். சப்பாத்திக்கே தான் தொட்டுக்கணும் அப்படின்னு இல்லை. சால்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும் இல்லைங்களா, அதனால் சேர்த்துக்கணும்னா வதங்கிடும் வெங்காயம். நம்ம ஏற்கனவே மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி தான் போட்டிருக்குறோம், அதனால் ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, சீக்கிரம் வதங்கிடும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஸ்பூன் சம அளவாக இஞ்சி பூண்டு சம அளவு போட்டு அரைச்சிக்கோங்க. அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கிரேவி கொஞ்சமாக செய்கிற மாதிரி இருந்தால் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்கம்மா. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாடை போட்டோம் இஞ்சி பூண்டு விழுதுலேருந்து. இஞ்சி பூண்டு போட்டதுனால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும், கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ரெ மூணு தக்காளி மிக்சியில் போட்டு அடித்து சேர்த்துக்கலாம். நம்ம பொடியாக நறுக்கியும் சேர்த்துக்கலாங்க, நம்மளுடைய விருப்பம்தான். இப்போது இது வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி சைடெல்லாம் கொதிக்க ஆரம்பிக்குது. அதுலேயே தண்ணி இருக்கா, அதுவே தண்ணியாக வந்துடும். நல்லா வதக்கிக்கலாம்.
வெள்ளை மூக்கல்ல நைட்டே ஊற வச்சு காலையில் ரெண்டு விசில் மூணு விசில் விட்டு நல்லா உங்கள் விசிலில் எவ்வளோ வே வேகுமோ அந்த அளவுக்கு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வெந்திருக்கணும். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ரெண்டு சிட்டிகை சேர்த்துக்கலாம்ப்பா. நல்லா வாசமாக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் அது அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்ப்பா. நாங்கள் கொஞ்சம் காரமாக தான் கிரே இதுவாக செய்வோம், காரமாக காரசாரமாக. உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்றவங்க வெறும் மிளகாத்தூள் சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே குழம்பு மிளகாத்தூள் மட்டுமே சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலேயே சூடு ஏறட்டும், பச்சை வாடை போகும். அப்போ தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் பாருங்கள் மூக்கல்ல வேக வச்சு வச்சுக்கிறேன். நீங்கள் வெள்ளை மூக்கல்லையும் சேர்த்துக்கலாம், கருப்பு மூக்கல்லையாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு வடிச்சிடலாம். வடிச்சிட்டு மூக்கல்லையை மட்டும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஒரு பத்து பாஞ்சு கடலை தனியாக தட்டில் எடுத்துக்கலாங்க. எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒன்றும் பாதியமாக ஒரு அடி அடிச்சுக்கலாம் பாதை. அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம அந்த வே கொண்டைக்கடலை வேக வச்சோம் இல்லைங்களா, மூக்கடலை வேக வச்ச தண்ணியை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். வேறு தண்ணியே போ இதுவே சரியாக இருக்கும், வேறு தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கொ கொதிக்கிட்டோன்னு விடலாம்ப்பா. அதாங்காட்டி நம்ம அந்த மிக்சி ஜாரில் கொண்டைக்கடலை போட்டோம் இல்லைங்களா, மூக்கல்லையே அதை நல்லா ஒன்றும் பாதியமாக அடித்து எடுத்துகிட்டு வந்து அதை சேர்த்துக்கலாம். எதுக்காக இப்படி அப்படின்னா அந்த கிரேவி வந்து நல்லா கட்டித்தன்மையை கொடுக்கும். கொஞ்சம் நல்லா கிரேவியாக நல்லா வரும் நம்மளுக்கு. அதை வந்து நல்லா எடுத்துடலாம். எடுத்து சேர்த்துக்கலாமா, அந்த இதுலேயே சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ அந்த மிக்சி ஜாரை இது பண்ணி ஒரு சும்மா ஒரு அரை டம்ளர், சின்ன டம்ளர் அரை டம்ளர் தண்ணி மட்டுமே ஊற்றி கலக்கி அதில் சேர்த்துக்கலாம்ப்பா. சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது நல்லா கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அந்த மூக்கல்ல வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். நல்லா கொதித்து வரட்டும். நம்மளுக்கு ஏற்கனவே மூக்கல்ல வெந்து போச்சு, அதனால் மூக்கல்ல வேகணும்னு இல்லை. நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா கட்டியாகி வரணும். அச்ச வாடெல்லாம் போய் நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிவிட்டு எடையடை கிளறி விடுங்க. அப்படியே விட்டாலும் அடி பிடிக்கும். எடைய கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் எடுத்து தொலை விடுங்க. மறுபடியும் தொலை விட்டு மூடி போட்டு விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கட்டியாகி வந்துடுச்சு. இப்போ இது வந்து நம்ம இட்லி தோசைக்கோ சாதத்துக்கு கூட சாப்பிட்லாங்க. ஒயிட் ரைஸ்க்கு செம சூப்பராக இருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you. நாங்கள் பாருங்கள் செஞ்சுட்டு சப்பாத்தி மூக்கல்ல கிரேவி எங்.